வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Sks Garden. நீங்கள் இந்த வீடியோவில் இப்போ எதை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா பன்னீர் ரோஸ், சரிங்களா? இது வந்து ஒரிஜினல் பன்னீர் ரோஸு, சரிங்களா? இது வந்து இப்போ நம்மக்கிட்ட இப்போ நம்மகிட்ட ஸ்டாக் வந்திருக்கு, சரிங்களா? நிறைய பேர் பன்னீர் ரோஸ் வேணும் பன்னீர் ரோஸ் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம அதனால் பன்னீர் ரோஸ் இப்போ எடுத்திருக்கோம் ஸ்டாக்கு, சரிங்களா? இப்போ வந்து பன்னீர் ரோஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து இப்போ தொட்டியில் உள்ளது வந்திருக்கு, சரிங்களா? இது வந்து ஒரு சின்ன ஆஃபர் ஒன்று கொடுக்குறோம். அது இது என்ன ஆஃபர்னு வைங்களேன், நீங்கள் பன்னீர் ரோஸ் வாங்க யாருக்குமே ஷிப்பிங் சார்ஜ் கிடையாது, ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம வந்து பன்னீர் ரோஸ் பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு வந்து அதாவது தொட்டியில் உள்ள பிளான்ட்டே நம்ம வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் நம்ம பண்ணி கொடுக்குறோம், சரிங்களா? இது எவ்வளோ சூப்பராக அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து உங்களுக்கு மரம் மாதிரி தழுக்கக்கூடியது, சரிங்களா? இது இப்போ நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணால் நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இது போல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.